ஜெகதேவி பெருகோப்பனப்பள்ளிஊராட்சிமன்ற அலுவலகத்தில்தூய்மை பணியாளர்களுக்கு தே மதியழகன் எம்எல்ஏ பிறந்த நாளை முன்னிட்டு இலவச வேட்டி சேலை வழங்கும் விழா. கிருஷ்ணகிரி, ஆகஸ்ட் இருபது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே மதியழகன் எம்எல்ஏ பிறந்த நாளை முன்னிட்டு பர்கூர் தொகுதி ஜெகதேவி பெருகோப்பனப்பள்ளி ஊராட்சிகளில் தூய்மை பணியாளர்கள், டேங்க் ஆபரேட்டர்கள் அனைவருக்கும் இலவச வேட்டி, புடவை மற்றும் இனிப்புகள் தலைமைச் செயற்குழு உறுப்பினர் ஜே கே கிருபாகரன் தலைமையில் பெருகோப்பனப்பள்ளி கிளை செயலாளர் பி டி மகேந்திரன் ஏற்பாட்டில் வழங்கப்பட்டது. ஊராட்சி மன்ற தலைவர் கே முரளிதரன், துணைத் தலைவர் சரவணன், இளைஞர் அணி துணை அமைப்பாளர் சக்தி, ஊராட்சி செயலாளர் செங்கதிர் செல்வன், எம் ஜி முனுசாமி, சின்னராஜ், ஒன்றிய துணைச் செயலாளர் ராஜதுரை, மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் எஸ் பாலாஜி, பிடிஏ தலைவர் நெடுஞ்செழியன், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ரூபேஷ், ஊர் கவுண்டர் வேலு, நஞ்சுண்டன், ராம்மூர்த்தி, ராமமூர்த்தி, அனீஸ், சண்முகம், பாபு, பாலகுமார், சுரேஷ், ரமேஷ், நவாப், ரபீக், பாராஹான், துரைசாமி, நாராயணன், சுப்பிரமணி, ராயர் உள்பட பலர் கலந்து கொண்டு புடவை, வேட்டி மற்றும் இனிப்புகள் வழங்கினர்.